அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் துர்காவை பணிந்து துர்கா பாடலை பாடுவோம். ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய், ராகு கால துர்க்கைக்கு ஜெய். வாழ்வு ஆனவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தனள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீங்கியே என்னை தாங்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள், நிலவில் நின்றவள் துர்கா நித்தியானவள், நிலவி நின்றவள் எந்த நிதியும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜெயமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள், இம்மையானவள் துர்கா இன்பமானவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் துர்கா எந்தன் உடைமையானவள், பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பண்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள், அன்பு உற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை பொங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே, நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே.
குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குலமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே, திருவுமானவள் துர்கா திருசூலி மாயவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள், ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே, அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி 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 துர்க்கையே. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய், ராகுகால துர்க்கைக்கு ஜெய். நன்றி, வணக்கம்.